ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் கடைபிடிக்கக்கூடிய முக்கிய தினங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். TNPSC எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த தினங்கள்ல இருந்து எப்பவுமே ஒரு கொஷின் கேட்டுடுவாங்க. அது தேசிய அளவில் இருக்கக்கூடிய தினங்களாக இருக்கலாம், அப்படி மாநில அளவில் இருக்கக்கூடிய தினங்களாக இருக்கலாம். நாம் இப்போ இந்த வீடியோவில் மாநில அளவில் என்னென்ன தினங்கள் தமிழ்நாட்டில் கடைபிடிக்கப்படுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 12 வெளிநாடு வாழ் தமிழர் தினம். ஓகேவா, வெளிநாடு வாழ் தமிழர் தினம். வெளிநாடு வாழ் தமிழர்களுடைய பங்களிப்பை போற்றும் விதமாக இந்த வெளிநாடு வாழ் தமிழர் தினம் அப்படின்றது கொண்டாடப்படுது. அடுத்தது ஜனவரி 15 ரொம்ப முக்கியமான டே, திருவள்ளுவர் தினம். ஓகேவா, திருவள்ளுவர் தினம் எப்போ கொண்டாடப்படுது அப்படின்னா ஜனவரி 15. பிப்ரவரி 24 வந்து பார்த்திங்கன்னா பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம். இந்த பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம் யாருடைய பிறந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடப்படுதுன்னா முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினமாக தமிழ்நாடு அரசு வந்து அனுசரிக்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏப்ரல் 14. ஓகேவா, ஏப்ரல் 14 வந்து பார்த்திங்கன்னா சமத்துவ நாள். அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாளை தமிழக அரசு எந்த தினமாக கொண்டாடுறாங்க அப்படின்னா சமத்துவ நாள். ஓகேவா, அடுத்தது ஜூலை 15 கல்வி வளர்ச்சி நாள். காமராஜருடைய பிறந்த நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கல்வி வளர்ச்சி நாளாக தமிழக அரசு வந்து கொண்டாடிட்டு வருது. ஜூலை 18 தமிழ்நாடு தினம். ஓகேவா, தமிழ்நாடு பெயர் மாற்ற தீர்மானம் வந்து பார்த்திங்க அப்படின்னா CN Annadurai அவர்களால், அவர் முதல்வராக இருக்கும்போது 1967 ஜூலை 18 வந்து பார்த்திங்கன்னா சட்டப்பேரவையில் என்ன பண்ணியிருப்பாங்க, தமிழ்நாடு பெயர் மாற்ற தீர்மானம். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்னை மாகாணம் அப்படின்றத தமிழ்நாடு என பெயர் மாற்றக்கூடிய தீர்மானத்தை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அந்த நாளை நினைவு கூறும் வகையில் ஜூலை 18 தமிழ்நாடு தினமாக அனுசரிக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 11 தமிழகத்தில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு நாள். ஆகஸ்ட் 11 வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு நாளாக கொண்டாடப்படுது. அடுத்தது ஆகஸ்ட் 22 மெட்ராஸ் தினம். ஓகேவா, சென்னை இருக்குல்ல, இந்த சென்னை உருவாக்கப்பட்டது. ஓகேவா, பிரான்சிஸ் டே என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா 1639 சென்னை அப்படின்ற ஒரு பட்டினத்தை வந்து உருவாக்கியிருப்பார். ஓகேவா, அதன் நினைவாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மெட்ராஸ் தினம் அப்படின்றது கொண்டாடப்படுது. சென்னை மாநகராட்சி எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னா 1688, இந்தியாவில் உருவாக்கப்பட்ட முதல் மாநகராட்சி. அடுத்து பாருங்க, செப்டம்பர் 11. செப்டம்பர் 11 வந்து மகாகவி தினம். பாரதியாருடைய நினைவுனால மகாகவி தினமாக வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 11 வந்து நம்ம கொண்டாடுறோம். செப்டம்பர் 17 வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதி நாள். பெரியாருடைய பிறந்த நாளை தமிழக அரசு என்ன தினமாக கொண்டாடுது அப்படின்னா சமூக நீதி நாளாக கொண்டாடுறாங்க. அக்டோபர் 5 வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பெரும் கருணை நாள். ஓகேவா? வள்ளலாருடைய பிறந்த நாள் தமிழக அரசு எவ்வாறு அனுசரிக்கிறது அப்படின்னா தனிப்பெரும் கருணை நாளாக அனுசரிக்கிறது. அடுத்தது அக்டோபர் 12. அக்டோபர் 12 வந்து பார்த்தீங்கன்னா செம்மொழி தினம். ஓகேவா? இந்தியாவில் முதல் முதல்ல செம்மொழி அந்தஸ்து பெற்ற ஒரு மொழி எது அப்படின்னா தமிழ் மொழி. 2004 அக்டோபர் 12 அது அறிவிக்கப்பட்ட தினத்தை வந்து பார்த்தீங்கன்னா செம்மொழி தினமாக தமிழக அரசு வந்து கொண்டாடிட்டு வருது. அடுத்து அக்டோபர் 15. அக்டோபர் 15 இளைஞர் எழுச்சி தினம். அப்துல் கலாமுடைய பிறந்த நாளை தமிழக அரசு இளைஞர் எழுச்சி தினமாக கொண்டாடிட்டு வராங்க. நவம்பர் 1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளாட்சி தினம். ஓகேவா? நவம்பர் 1 வந்து பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தினம். அடுத்து பாருங்க, இது வந்து இந்த உள்ளாட்சி தினம் வந்து பார்த்தீங்கன்னா 1956 நவம்பர் 1. ஓகேவா? மாநில மறுசீரமைப்பு சட்டத்தின்படி நம்முடைய தமிழ்நாடு அப்படின்ற மாநிலம் உருவாக்கப்பட்டதில்லை, அது நவம்பர் 1 உருவாக்கப்பட்டிருக்கும். அந்த தினத்தை தான் நம்ம உள்ளாட்சி தினமாக கொண்டாடிட்டு வரோம். மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 நாட்கள் இந்த கிராம சபை அப்படின்றது நம்ம தமிழ்நாட்டில் வந்து நடத்தப்படுது. அதில் இந்த நவம்பர் 1ன்னு சொல்லக்கூடிய உள்ளாட்சி தினமும் 1. அடுத்தது நவம்பர் 8 தமிழ் அகராதியல் தினம். ஓகேவா? வீரமாமுனிவர் வந்து தமிழுக்கு நிறைய சிறப்புகள் செஞ்சிருப்பார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகராதிகளை வந்து நிறைய உருவாக்கியிருப்பார். ஓகேவா? அதனால் அவருடைய பிறந்த நாளை என்ன தினமாக கொண்டாடுறாங்க அப்படின்னா தமிழ் அகராதியல் தினமாக கொண்டாடுறாங்க. அடுத்தது நவம்பர் 18 தியாக நாள். ஓகேவா? வஉசியுடைய நினைவு நாளை தியாக நாளாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு கொண்டாடுது. டிசம்பர் 18 சிறுபான்மையினர் உரிமை தினம். ஓகேவா? தமிழ்நாட்டில் சிறுபான்மையினர் உரிமை தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுது அப்படின்னா டிசம்பர் 18. இது எல்லாமே ரொம்ப முக்கியமான நாட்கள், தமிழக அரசால் கடைபிடிக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான டேஸ். இதுலேருந்து கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொஷின் கேட்பாங்க.